சொல்லுகிறாள், இறைவா எனக்கு ஒரு பெரும் குறை உண்டு.
என்ன குறை?
என்ன குறை தெரியுமா?
என்ன குறை?
நீங்களும் அதற்காக எனக்கு என்ன வேண்டும் தெரியுமா?
என்ன வேண்டும்?
கொஞ்சி நல்ல விளையாட குழந்தை ஒன்று வேண்டும் ஐயா.
ஐயா கொஞ்சம் நல்ல வேண்டும் ஐயா.
நான் மடியில் வைத்து விளையாட மதலை ஒன்று தாரும் ஐயா.
நான் மடியில் வைத்து வந்து தாரும் ஐயா.
நான் மடியில் வைத்து வேண்டும் ஐயா.
ஏ மடியில் வைத்து விளையாட மதலை ஒன்று தாரும் ஐயா.
நான் கையில் வைத்து விளையாட,
கையில் வைத்து விளையாட,
இப்படி விளையாட ஒரு கை குழந்தை வரும் வேண்டும் ஐயா.
கையில் வைத்து விளையாட
வைத்து விளையாட
ஒரு கை குழந்தை எனக்கு தாரும் ஐயா.
ஒரு குழந்தை வரும்.
அன்னை பார்வதியால் அங்கே வேண்டுகிறார்.
ஆண்டவா, நான் இந்த சிவலோகத்திலே இனி தனிமையோடு இருக்க எண்ணுகிறேன் பகவானே என்றார். அதற்கு என்ன வேணும்? ஒரு குழந்தை வேணும். பார்க்கிறார் பகவான். ரொம்ப காலத்துக்கு அப்புறம் குழந்தை கேட்கிறார், நீ கொடுத்துட வேண்டியதுதான் என்று சிவபெருமான் பார்வதியை முகத்தை பார்க்கிறார். அதை உணர்ந்தாள் உமையவள். நான் குழந்தை நான் கேட்கிறேன், உண்மை என்ன எனக்கு புரியுது, நீ நினைப்பது போல இல்ல நான் கேட்கிற குழந்தை. நான் கேட்கிற குழந்தை எப்படிப்பட்ட குழந்தை தெரியுமா?
எப்படிப்பட்ட குழந்தை?
ஒரு புருஷன் இல்ல புத்தி இருந்த,
ஒரு புத்தி இருந்தா, புருஷனிலாம் புத்தி இருந்தா,
புருஷன் இல்ல புத்தி இருந்த பிள்ளையாக வரும் தாருமையா.
ஒரு புருஷனிலா புத்தி இருந்தா பிள்ளை வரமா
அடியை வரம் தாருமையா.
நான் கணவனோடு சேராமல் ஒரு கண்மணி ஒன்று எனக்கு தாரும் ஐயா.
நான் இணையாமல் நான்
ராமல் ராமல்
ஒரு ஆண் குழந்தை வரம் வேண்டும், ஆண் குழந்தை வர வேண்டும் என்று பார்வதியால் வேண்டுகின்றார்.
ஒரு ஆண் குழந்தை வரமும் வேண்டும் கேட்டுகிறார்.